லயங்களை சுற்றியுள்ள 10 ஏக்கர் காணியை பெற்று கிராமங்களாக மாற்றுவதே நாம் காணி உரிமையாளர்களுக்காக மாற சிறந்த தீர்மானமாக இருக்க முடியும். இதனையே செய்ய இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கூறியுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். கப்புதலையில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதியை சந்திக்கும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே செந்தில் தொண்டமான் இதனை தெரிவித்தார். இதன்போது தொடர்ந்தும் உரையாற்றிய செந்தில் தொண்டமான்,
ஜனாதிபதியிட்ட பல கோரிக்கைகள் முன் வச்சிருக்கோம். அந்த பல கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கை நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எதிர்கட்சிகள் விமர்சிக்கிற கோரிக்கைகள் ஒன்று என்னன்னா, ஜனாதிபதிகிட்ட சொல்லி லயன் காம்ராக்கள் வந்து அரசாங்கம் எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ எதிர்கட்சிகள் பாருங்க, இவங்களை திரும்ப கொண்டு போய் லயன் காம்ரால குடியேற்ற போறாங்கன்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியுமா, 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முத முதல்ல சௌமியமூர்த்தி தொண்டமனையை பாராளுமன்ற ஊடா கேபினெட்டுக்கு சென்றப்ப மலையத்தில் ஒரு தனி வீடு கிடையாது. முத முதல்ல ஒரு கேபினெட் பேப்பரை போட்டு பாஸ் பண்ணி வருஷத்துக்கு 1000 வீடு கட்டுறதா உறுதியளிச்சு கிட்டத்தட்ட 2015 ஜனவரி 8ஆம் தேதி கௌரவ ஆறுமுக தொண்டமான் அவர்கள் அந்த அமைச்சர் பாரம் கொடுக்கும்போது மலையத்தில் கட்டப்பட்ட தனி வீடுகள் 36,000 வீடுகள். அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தலைமையில் வந்த அரசாங்கத்தில் அந்த 5 வருஷத்துல கட்டப்பட்ட வீடுகள் 4000 வீடுகள். மொத்தம் 40,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்குது 44 வருஷத்துல. அப்ப இன்னும் நம்மளுக்கு தேவை 2 லட்சம் வீடுகளுக்கு அதிகமா. இன்னைக்கு லைன் காம்பரா 2 லட்சம் லைன் காம்பரா இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம கிட்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லி உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க மாட்டோம். இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்கிறது இந்திய அரசாங்கம் கொடுத்த 10,000 வீடு. அது போக வருஷத்துக்கு 1000 வீடு கட்டுறதா இருந்தால் அடுத்த 5 வருஷத்துக்கு 5,000, மொத்தம் நம்மகிட்ட இருக்கிறது 15,000 வீடுகள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இன்னும் அதிகமான வீடுகள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த அத்தனை வீடையும் கட்டி கொடுக்கறது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட பொறுப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த 2 லட்சம் லைன் காம்பரில் 15,000 வீடுகள் நீங்கள் கழிச்சிங்கன்னா இன்னும் 1,85,000 வீடுகள் கட்டப்பட வேண்டியிருக்குது. இந்த 1,85,000 வீடு கட்டுற வரைக்கும் இன்னைக்கு நீங்கள் எடுத்துங்க, நாளை காலம்புற நீங்கள் எஸ்டேட்டில் வாழ்கிற வீட்டுக்கு முன்னாடி உங்களால் படிக்கட்டு கட்ட முடியுமான்னு கேட்டால் முடியாது. உங்களோட வீட்டுக்கு பின்னாடி கிச்சன் இது டாய்லெட் கட்ட முடியுமான்னு கேட்டால் முடியாது. உங்கள் கிச்சனை உடச்சி திரும்ப கட்டணும்னா கேட்டால் முடியாது. உங்கள் வீட்டுக்கு ஸ்லாப் போட்டணும்னான்னு கேட்டால் முடியாது. இப்படி எல்லா விஷயமும் முடியாது முடியாது முடியாது. இன்னொருத்தட்ட போய் நம்ம நிற்க வேண்டியிருக்குது. நம்ம தாத்தா பிறந்த வீடு அது, பாட்டி பிறந்த வீடு அது, நம்ம அப்பா அம்மா வளர்ந்த வீடு அது, நம்ம வளர்ந்த வீடு அது, நம்ம பிள்ளைகள் வளர்ந்த வீடு அது, நம்ம பேரன் வளர்ந்த வீடு இருந்து கிட்டத்தட்ட 5 தலைமுறைக்கு மேலே, 6 தலைமுறைக்கு மேலே, 200 வருஷத்துக்கு மேலே அந்த வீட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த வீட்டில் ஆணி அடிக்கிறதா இருந்தாலும் இன்னொருத்தட்ட போய் நிற்க வேண்டியிருக்குது. அதனால தான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முடிவு பண்ண என்னன்னா, நம்ம இருக்கிற வீட்டை நம்ம உடச்சி கட்டுறதுக்கு யார்கிட்ட போய் நம்ம அனுமதி கேட்க தேவையில்ல. ஜனாதிபதிகிட்ட சொல்லியிருக்கோம், யார் யார் பேரில் அந்த ஓட்டர் சைடு இருக்குதோ அந்த ஓட்டர் சைடில் இருக்கவங்க பேர்ல அந்த வீடோட முழு பொறுப்பை கொடுங்க. இனி இங்கே அப்புத்தளை எஸ்டேட்டா, பிட்டத்மலை எஸ்டேட்டா, தம்பேதன் எஸ்டேட்டா, கிளெனோர் எஸ்டேட்டா, அந்த மாதிரி காகல எஸ்டேட்டா, கோணமட்டா எஸ்டேட்டான்னு எந்த மேனேஜர்கிட்ட போய் நம்ம அனுமதி கேட்க தேவையில்ல. நம்ம வீடை உடைச்சி நம்ம கட்டுறதுக்கு நம்மளுக்கு தான் உரிமை இருக்கு தவிர வேற யாருக்கும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வீடு அமைப்பு திட்டங்கள் வரும்போது ஒவ்வொரு வீடும் கிட்டத்தட்ட கடைசியில் ஏதாச்சும் ஒரு தொங்கல்ல ஒரு மலையில கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அங்கே 25 வீடு கட்டுறதுக்கு கரண்ட்டு போட வேண்டியிருக்குது 2 கோடி ரூபா, தண்ணி போட வேண்டியிருக்குது 1 கோடி ரூபா, உள்ள இருக்க ரோடு போட வேண்டியிருக்குது 50-60 லட்ச ரூபா. கிட்டத்தட்ட அந்த காசை கணக்கு பண்ணாலே இன்னொரு 15-20 வீடு கட்டலாம். அப்போ நாங்கள் ஜனாதிபதிட்ட சொல்லியிருக்கோம் என்னன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் காணி எஸ்டேட்டில் வீடு கட்டுறது கொடுக்கறதுக்கு லயத்தை சுற்றி இருக்க ஒரு 10 ஏக்கரை கொடுங்க, கரண்ட் காலம்பரம் நாங்கள் இழுத்துக்குவோம், தண்ணி இழுத்துக்குவோம், எங்கள் கோயில் அங்கே இருக்குது. அப்போ நம்ம 25 இடத்துல வீடு கட்ட வேண்டிய இடத்துல 50 வீடு கட்டலான்னு ஜனாதிபதிட்ட சொல்லியிருக்கோம். ஜனாதிபதி அதையும் ஏற்றுக்கிட்டார். இதை சொல்லி நான் ஜனாதிபதியை புரிய வைக்கிறதா இல்லை எதிர்கட்சிக்காரனுக்கு போய் இதை பற்றி விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறதா அப்படின்னு இருக்கும்போது இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன் என்னன்னா, லயத்தை சுற்றி 10 ஏக்கர் காணி எடுத்து வீடு அமைப்பு திட்டங்கள் கொண்டாடுறது நம்ம அனைவருக்கும் ஒரு சாதகமான விஷயம்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் எதிர்காலங்களில் உங்களுக்கு தெரியும் தேர்தலில் நிறைய பேர் போட்டி போடுறாங்க. யார் ஜனாதிபதி ஆனாலும் செப்டம்பர் 22 எந்த ஜனாதிபதி ஆனவர் போய் போலிங்கில் நிற்க மாட்டார். கடந்த போலிங் பிரச்சனை நடந்த போது அந்த நேரத்தில் இருந்த ஜனாதிபதி கேஸுக்கு போலிங் வந்து நின்னாரா, இல்லை பெட்ரோலுக்கு போலிங் நின்னாரா, இல்லை மருந்துக்கு போலிங் நின்னாரா? எதுக்குமே நிற்கலை. ஆனால் ரணில் விக்ரமசிங்கன்னு ஒருத்தர் வந்து அன்னைக்கு இந்த நாட்டை கையில் எடுக்கலைன்னா இன்னைக்கு 15,000லேருந்து 20,000 ரூபாய்க்கு இதே கேஸ் போயிருக்கும், அரிசி 1000 ரூபாய்க்கு போயிருக்கும், பெட்ரோல் 2000லேருந்து 3000 ரூபாய்க்கு போயிருக்கும். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள்னு ஒருத்தர் இந்த நாட்டை வந்து எடுத்தனால தான் படிப்படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு வருது. எப்படி ஒரு தேயிலை செடியை கலட்டினா திரும்ப இன்னொரு தேயிலை செடி வச்சா 4 வருஷம் ஆகுமோ கொழுந்து பறிக்கிறதுக்கு, அதே மாதிரி தான் பொருளாதாரமும் படிப்படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வரும். நிறைய பேர் நினைக்கிறாங்க மேஜிக் மாதிரின்னு. ரணில் விக்ரமசிங்க வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த இடத்துலையும் ஒரு போலிங் இல்லை. ஆனால் வேற யாராச்சும் வந்து ஜனாதிபதி பொறுப்பெடுத்து போலிங் யூகம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா வந்த ஜனாதிபதி நிற்க போறதில்ல போலிங்ல, நம்ம தான் நிற்கணும் போலிங்ல.